எல்லாமே ஜஸ்டின், மதுரை ஜஸ்டின் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட ஒரு வருஷம் வேலை வேலை பார்த்துருக்காப்புல. இப்போ இப்போ ஒரு ஜஸ்டின் வீடியோ பார்த்தாலும் மகேந்திரனை ஜஸ்டினுக்கு தெரியும், மகேந்திரனுக்கு ஜஸ்டின்னு தெரியும், மதுரை ஜஸ்டின், ஃப்ராடு ஜஸ்டின், கள்ள போதகன் ஜஸ்டின், ஜஸ்டினுக்கு நிறைய புக்ஸ்லாம் இவர் தான் எழுதி போட்டிருக்கு, இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு இவனெல்லாம் எதை அடிப்படையாக வச்சு மக்களை ஏமாத்துறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு மகேந்திரன். ஏன்னா இவங்க எல்லாருமே பேஸாக எதை வச்சு விசுவாசிகளை ஏமாத்துறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீ தேவனுடைய பிள்ளை கிடையாது, இதை அடிப்படையாக தான் வச்சு. ஏன்னா தேவனுடைய பிள்ளை ஆகணும்னா நீ ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து தகப்பன்னு அக்செப்ட் பண்ணணும். அதைத்தான் இவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதை ரிஜெக்ட் பண்றதுக்கு தான் ட்ரினிட்டிங்கிற ஒரு டூலை பயன்படுத்துவாங்க.
சிம்பிள். தேவனுடைய பிள்ளை கிடையாது சொல்ல மாட்டாங்க. நீங்க நீங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய சன் ஆஃப் காட் அப்படின்ற மெசேஜ் ஃபுல்லாமே போடுவாங்க. ஆனா இயேசு கடவுள் கிடையாதுன்னு போட்டாம்னாலே அந்த மெசேஜ் உன்கிட்ட வராது. வசனங்கள் கேட்க நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். உன்னை சன் ஆஃப் காட்னு தான் பேசிட்டு வருவான். அப்ப நம்ம சன் ஆஃப் காடா, நம்ம சன் ஆஃப் காடான்னு பேசி நீ நீ கூட சந்தோஷப்படுவ. ஆனா அவர் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. உனக்கு அந்த லூப்பை கண்டுபிடிக்க தெரியாது.
அதுதான் வஞ்சிக்கிறது.
நீ புள்ளதான், ஆனா அவர் உனக்கு அப்பா கிடையாது அப்படின்னா நீ யாருக்கு புள்ள? அதை நீ கேட்கவும் மாட்ட. ஏன் அப்படின்னா ஆஹ் அவருக்கு அவர் அப்பா இருக்காரு போல இருக்கு, சரி ரைட்டு. அது ஒரு மாய, ஒரு ஒரு மயக்கம்.
ம்.
அந்த மயக்கத்து அந்த மயக்கம் நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா புத்தி அது அடிபட்டு வெளியே வரும்போது அது தெரியும், ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அது அது ஒரு அது ஒரு போதை, கஞ்சா போதை மாதிரி.
ம். இயேசு கடவுள் தான், ஆனா கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி, நீ அவருக்கு புள்ளதான், ஆனா அவர் உனக்கு அப்பா கிடையாதுன்றுவான். எல்லாமே உனக்கு டபுள் டபுளாவே சொல்லி கொடுப்பான்.